நேபாளத்தின் காத்மண்டுவில் ஏற்பட்டுள்ள அசாதாரண நிலைமை தொடர்பாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் நேபாளத்தில் இளைஞர்கள் உட்பட இடம்பெறும் அனைத்து வகையான கொலைகளையும் கண்டிப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். மேலும் நாடாளுமன்றத்தையும் நீதிமன்றத்தையும் எரித்தது நேபாள ஜனநாயகத்துக்கு மிகப்பெரிய அவமரியாதை என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்நிலையில் இறுதியில் அரசியலமைப்பு இல்லாத நேபாளம் மட்டுமே எஞ்சியிருப்பதாகவும் நாட்டில் அமைதியை நிலைநாட்ட அரசியலமைப்பு தேர்தலை நடத்துவது நிர்வாகத்தை பொறுப்பேற்ற இராணுவத்தின் கடமையாகும் என்றும் ரணில் விக்ரமசிங்க வலியுறுத்தியுள்ளார். புத்தர் பிறந்த நேபாளம் இலங்கைக்கு தனித்துவமான நாடு என்றும் இதுபோன்ற மிலேச்சத்தனமான செயல்களை பொறுத்து கொள்ள முடியாது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். புத்தர் போதித்த தர்மத்தை நேபாள அரசாங்கம் முன்மாதிரியாக கொண்டு செயல்படும் என்று தாம் நம்புவதாகவும் முன்னாள் ஜனாதிபதி தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளார். வியாழக்கிழமை காலை ராமேச்சாப் மாவட்டத்தில் சிறைச்சாலையில் ஒரு கும்பல் தப்பிக்கும் முயற்சியை தடுக்க நேபாள ராணுவம் துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளது. இதில் சுமார் பனிரெண்டு முதல் பதிமூன்று கைதிகள் காயமடைந்ததாக அதிகாரிகளை மேற்கோள் காட்டி காத்மண்டு போஸ்ட் செய்தி வெளியிட்டுள்ளது. பாதுகாப்பு படையினர் துப்பாக்கிச்சூடு நடத்துவதற்கு முன்பு பல கைதிகள் உள்பூட்டுகளை உடைத்து பிரதான வாயிலை வலுக்கட்டாயமாக திறக்க முற்பட்டதாக ராமோசாப்பின் தலைமை மாவட்ட அதிகாரி ஷியாம் கிருஷ்ணா தாபாவை மேற்கோள் காட்டி காத்மண்டு போஸ்ட் கூறியுள்ளது. ராமேச்சாப் நகராட்சியின் எட்டாவது விடுதியில் அமைந்துள்ள இந்த சிறையில் முன்னூறுக்கும் மேற்பட்ட கைதிகள் உள்ளார்கள். அனைத்து கைதிகளும் அடக்கப்பட்டு நிலைமை தற்போது கட்டுக்குள் இருப்பதாக போலீசார் உறுதிப்படுத்தினார்கள். காத்மண்டு போஸ்டின் கூற்றுப்படி நேபாளத்தில் அண்மையில் சிறைச்சாலையிலிருந்து தப்பிக்கும் முயற்சிகள் அதிகரித்துள்ளன. சிறைச்சாலையை பாதுகாக்க நேபாள ராணுவம், நேபாள போலீஸ் மற்றும் ஆயுதமேந்திய காவல் படை சேர்ந்த பணியாளர்கள் நிறுத்தப்பட்டதால் சிறைச்சாலையில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டது. இதற்கிடையில் நேபாள வரலாற்றில் மிகப்பெரிய சிறை உடைப்பில் நாடு முழுவதும் இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட சிறைச்சாலையிலிருந்து பதினைந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட கைதிகள் தப்பிச் சென்றதாக புதன்கிழமை மாலை வெளியிடப்பட்ட முதற்கட்ட அறிக்கையை மேற்கோட்காட்டி காத்மண்டு போஸ்ட் செய்தி வெளியிட்டுள்ளது. செவ்வாய் மற்றும் புதன்கிழமைகளில் நாடு முழுவதும் நடந்த வன்முறை ஊழல் எதிர்ப்பு போராட்டங்களால் இவர்கள் தப்பிச் செல்ல நேர்ந்தது. பரவலான கலவரங்கள் மற்றும் தீ வைப்பு தாக்குதலுக்கு மத்தியில் ஆயிரக்கணக்கான கைதிகள் தப்பியோடியுள்ளார்கள். வரி வருவாய் மற்றும் சைபர் பாதுகாப்பு குறித்த கவலைகளை காரணம் காட்டி முக்கிய சமூக ஊடக தளங்களுக்கு அரசாங்கம் தடை விதித்ததைத் தொடர்ந்து கடந்த செப்டம்பர் மாதம் எட்டாம் தேதி காத்மண்டு மற்றும் போகாரா, புட்வால் மற்றும் பெருகோஞ்ச் உள்ளிட்ட பிற முக்கிய நகரங்களில் தொடங்கப்பட்ட போராட்டங்களுக்கு மத்தியில் நிலைமை மோசமானது. தற்போது வரை பாதுகாப்பு படையினருடனான மோதல்களில் முப்பது பேர் வரை உயிரிழந்தார்கள் மற்றும் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளார்கள். நேபாள ராணுவம் வெளியிட்ட அறிக்கையின்படி நிலைமையை கட்டுப்படுத்த காத்மண்டு உட்பட பல நகரங்களில் ஊரடங்கு உத்தரவு விதிக்கப்பட்டது. இது வெள்ளிக்கிழமை காலை வரை தொடரும். இரண்டு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களோடு தொடர்புடைய இரண்டு சந்தேக நபர்களை கைது செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கடந்த இருபத்தி நான்காம் தேதி பொரலஸ்கமுவ மாலனி புலத்சிங்கள மாவட்டத்தில் முச்சக்கர வண்டியில் வந்த அடையாளம் தெரியாத நபர் ஒருவரை சுட்டுக் கொன்ற குற்றத்தோடு தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவர் நேற்று ரத்மலானை அத்திடிய பகுதியில் மேல் மாகாண தெற்கு குற்றப்பிரிவின் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். குறித்த துப்பாக்கிச் சூடு நடத்த வந்த முச்சக்கர வண்டியின் சாரதி சந்தேக நபர் என்று போலீசார் தெரிவித்துள்ளார்கள். அவர் கல்கிசையை சேர்ந்த இருபத்தி இரண்டு வயது உடையவர் என்று அடையாளம் காணப்பட்டுள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மேல் மாகாண தெற்கு குற்றப்பிரிவு மேற்கொண்டு வருகிறது. கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி பொரளை பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டுக்கு உதவியதாக கூறப்படும் சந்தேக நபர் ஒருவர் நேற்று பிற்பகல் போலீஸ் விசேட அதிரடிப்படை புலனாய்வு பிரிவின் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டு ராகம போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டார். ராகமவில் உள்ள லிண்டன் மைதானத்திற்கு அருகில் வைத்து சந்தேக நபர் கைது செய்யப்பட்டார். சந்தேக நபர் கம்பஹா புத்பிட்டிய பகுதியில் வசிக்கும் பதினேழு வயதுடையவர் என்றும் அடையாளம் காணப்பட்டுள்ளார். தொடர்ந்து நடத்தப்பட்ட விசாரணையில் இந்த சந்தேக நபர் ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றம் மற்றும் போதைப்பொருள் கடத்தல்காரரின் நெருங்கிய சகா என்பது தெரிய வந்துள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை ராகம போலீசார் மேற்கொண்டு வருகின்றார்கள். இதுபோன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.